<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. பா, என்ன வள்ளுவர் வந்து அப்படியே உண்மையை அப்படியே பலார்னு போட்டு உடைக்கிறார் பாருங்க. இந்த காதலர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த காதல் வந்தவர்கள்லாம் இருப்பாங்கல்ல, ஒரு ஆணும் பெண்ணும். இதில் பெரும்பாலும் இந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்களாம், ஏதிலார் போல யாரோ போல பார்த்தா கூட ஏதோ தெரியாது எனக்கு, எனக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுவாங்களாம். 2000 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் பார்த்துருக்காங்க போல இருக்கேன். யாருன்னு எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லி, ஏதிலார் அப்படின்னா தெரியாது, யாரோ யாரோ அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது. ஏதிலார் போல பொது நோக்கு, பொதுவாக காமனாக அப்படியே ரொம்ப ஜென்டலாக, யாருன்னே தெரியாது, கொஞ்சம் கூட எக்ஸ்பிரஷன் இல்லை. அந்த பையன் பார்த்து என்னடா அது நம்மளை பார்த்து கண்டுக்காமல் போகிறாளே அப்படின்னு கூட நினைக்கலாம், புரியுதா? ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல், ஓகே, அப்படி ஜென்ரலாக அப்படியே இருக்கிறது. நோக்குதல் யாருக்கிட்ட இருக்கான்? காதலர்கள் கண்ணே உள்ள, அந்த காதலர்கள்ட்ட தான் இந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? ஏன்னா மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நம்ம வள்ளுவர் தாங்க சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.